ஹலோ மக்களே, welcome to my channel. அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். எல்லாருமே பொங்கலை ரொம்ப சூப்பராக, ஹாப்பியாக, சேஃபாக செலிப்ரேட் பண்ணிகிட்ருப்பீங்க ஆஃபீஸில், வீட்டில், கிராமத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் இந்த வருஷம் எங்கள் வீட்டில் பொங்கல் எங்கள் வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி டே காலையில் 4 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நைட்டே மருதாணிலாம் வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சி கோலம்லாம் போடணும் அப்படின்றதுனால 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சி கோலம்லாம் போட்டுட்டு இன்றைக்கி சாரீ தான் கட்டியிருந்தேன். ஸோ அதுக்கு இன்னும் சீக்கிரமாக எந்திரிக்கணுன்றதுனால எழுந்திரிச்சி ப்ரீ ப்ளீட்லாம் பண்ணி வச்சுட்டு பாப்பாவுக்குமே குளிக்க வச்சு பாவாடை சட்டையெல்லாம் போட்டு விட்டுருந்தோம். பாவாடை சட்டை எப்படி இருக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹஸ்பண்டும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டார். அப்புறம் பானைக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த மஞ்சள் கிழங்கெல்லாம் கட்டிட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பொங்கல் பானையிலேருந்து அந்த பொங்கல் பொங்கும்போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி பாப்பா சொல்லிகிட்டு இருந்தா. அப்படியே அழகாக சாமி கும்பிட்டுட்டேன்னு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறம் பொங்கல் பொங்குனதுமே அவள் கையால் அரிசியை போட்டுட்டு நான், ஹஸ்பண்ட், பாப்பா, மாமியார் எல்லாருமே நல்லபடியாக அரிசியெல்லாம் போட்டுட்டு நல்லபடியாக பொங்கல் வச்சுட்டு இருந்தோம். எல்லா ஃபெஸ்டிவலையும் விட இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல்ன்றது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வீடு க்ளீன் பண்ணுறது, கோலம் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சொந்த ஃபெஸ்டிவல் மாதிரி இருக்கும். அது நல்லாயிருக்கும், அந்த வைபாக இருக்கும். அதுவும் கிராமத்துலலாம் சொல்லவே வேணாம். அது ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே அந்த வைப்பு ஸ்டார்ட் ஆயிரும். அந்த விளையாட்டு போட்டிக்கு கலெக்ஷன் பண்ணுறது, விளையாட்டு போட்டி வைக்கிறது, அப்புறம் இந்த மாடு வச்சுருக்கவங்கெல்லாம் அந்த மாடுக்கு சாயம் பூசுறது, கலர் பொடி பூசுறது அப்படின்னு சொல்லிட்டு மாடெல்லாம் அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கும். எல்லோரும் மாடு வச்சுருக்கவங்க வீட்டிலலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் மாடு இல்லை, அது வேறு விஷயம். நானும் ஒரு வருஷமாச்சும் அந்த சூரியன் உதிக்கும் போது பொங்கல் வச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் ஒரு வருஷம் கூட இது வரைக்கும் நான் வச்சதே கிடையாது. சரி இந்த வருஷமாவது வச்சிடலாம் அப்படின்னு நினச்சோம். பட் பாப்பாவெல்லாம் வச்சுக்கிட்டு நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் 10:30 மணிக்கு நல்ல நேரம் இருந்துச்சு. சரி அந்த டயத்துலேயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த டயத்துலேயே பொங்கல் வச்சுட்டோம். சக்கரை பொங்கல் மட்டும்தான் வச்சுருந்தேன். அப்புறம் சாப்பாடு, சாம்பார், அப்பளம் மட்டும்தாங்க போட்டிருந்தேன். வடை போடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் மொதல் நாள் வரைக்கும். அப்புறம் மறுநாள் எந்திரிச்சு குளித்து பாப்பாவையெல்லாம் கிளப்பி அப்படியே மறந்துட்டேன். சரி ஓகே இது மட்டுமே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் ஒரு கிரிக்கெட் பிளேயர், எங்கள் வீட்டில் ஒரு கிரிக்கெட் பிளேயர் இருக்கார். அவரும் பேட்டு பாலை தூக்கிட்டு கிளம்பிடுவார். அதனால் எல்லாமே செஞ்சு வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் நம்மளோட பொங்கலுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லபடியாக இலையில வச்சு சாமி கும்பிட்டோம்.
இவ்வளோ பண்ணேன் நான் சாமிக்கு பூ வைக்க மறந்துட்டேன். சுத்தமாகவே எனக்கு ஞாபகமே இல்லை. இதுக்கும் 2 நாளைக்கு முன்னாடியே போய் மார்க்கெட்டில் பூவெல்லாம் வாங்கி கட்டி வச்சுட்டேன். நான் மட்டும் வச்சுருந்தேன். ஆனால் சாமிக்கு வைக்க மறந்துட்டேன். சுத்தமாகவே ஞாபகமே இல்லை. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்க்குறேன், ஐயோ சாமிக்கு பூ வைக்க மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் ஈவினிங் போல் மறுபடியும் பூ போட்டு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு கடவுள்கிட்ட ஒரு பாவ மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சரியாச்சு. அப்புறம் சாம்பிராணிலாம் போட்டுட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அவங்களோட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்துச்சு பாப்பா. அப்புறம் தேங்காய் தண்ணி வேணும், தேங்காய் வேணும்னு சொல்லிட்டு ஒரே தொல்லை. அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தேங்காய் தண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நேரம் பேசாமல் இருந்தா. தேங்காய் உடைக்கிறது கூட டைம் கொடுக்கல. எனக்கு தேங்காய் வேணும், தேங்காய் வேணும், தேங்காய் வேணும்ன்ட்டு நின்றுட்டே இருந்தா. அது அந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. தேங்காய் உடச்சி தேங்காய் தண்ணி குடித்ததுக்கப்புறம் தான் பேசாமலே இருந்தா. இந்த வருஷம் பொங்கல் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக போச்சு. நல்லபடியாக சாமி கும்பிட்டு நாங்களும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அப்புறம் ஹஸ்பண்டும் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு விளையாட கிளம்பிட்டார். அப்புறம் இதுக்கு மேலே நம்மளாலையும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவையும் சாப்பிட வச்சுட்டு நானும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் தூங்கிட்டோம். ஈவினிங் போல் எழுந்திரிச்சி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டோம். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் நிறை குறைகள் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த vlogல வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஷர்மி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய், டாட்டா.